அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்சீர் இப்னு கஸீர் அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அல் பக்ரா சூராவினுடைய 13வது ஆயத்தை பார்க்கலாம். 14 இன்னும் 15வது அத்தியாயம். وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ اللَّهُ يَسْتَهْزِئُ بِهِمْ وَيَمُدُّهُمْ فِي طُغْيَانِهِمْ يَعْمَهُونَ. இறை நம்பிக்கை கொண்டோரை அவர்களை சந்தித்தால் நாங்களும் இறை நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று கூறுகின்றனர். நம் தலைவர்களான ஷைத்தான்களை தன்னுடைய தலைவரான ஷைத்தான்களை தனிமையில் சந்தித்தாலோ நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கின்றோம், இறை நம்பிக்கையாளர்களை ஏளனமோ செய்து கொண்டிருக்கின்றோம் என்று அவரிடத்திலே இருக்கும்போது கூறுகிறார்கள். அவர்களை அல்லாஹ் ஏளனம் செய்கின்றான். தாங்கள் புரியும் சட்டவிரோத செயலில் உழலும்படி அவர்களை அல்லாஹ் விட்டுவிட்டுகிறான் என அல்லாஹ் குர்ஆனிலே இந்த ஆயத்திலே கூறுகிறான். இது யாரை பற்றி? இந்த நயவஞ்சகர்கள். இந்த நயவஞ்சகர்கள் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களை சந்திக்கும் போது நாங்களும் இறை நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று கூறி விசுவாசத்தையும் நட்புறவையும் வெளிக்காட்டுவார்கள். இதன் மூலம் இறை நம்பிக்கையாளர்களை நயவஞ்சகர்களை ஏமாற்றி பாதுகாப்பு பெறுவதும் நம்பிக்கையாளருக்கு கிடைக்கும் நன்மைகளிலும் போர் செல்வங்களிலும் பங்கு பெறுவதும் தான் அவர்களது நோக்கமாகும். பின்னர் அவர்கள் தம் தலைவரிடம் திரும்பி சென்று அவர்களை தனிமையில் சந்திக்கும் போது உங்களுடனே நாங்கள் இருக்கின்றோம், முஸ்லிம்களை ஏளனம் செய்வதற்காக அவருடன் ஒட்டி கொண்டிருக்கிறோம் என்று கூறுவார்கள். தனிமையில் சந்தித்தால் என்பதை குறிக்க மூலத்தில் ஹலவ் எனும் வினைச்சொல் ஆளப்பட்டுள்ளது. இது திரும்பிச் செல்லல் எனும் பொருளை உள்ளடக்கியுள்ளது. லா எனும் இடைச்சொல் பின்னால் இலா என்னும் இடைச்சொல் பின்னால் வந்திருப்பது இதற்கு சான்றாகும். ஆகவே இதா ஹலோ என்னும் சொற்றொடருக்கு திரும்பிச் சென்று தனிமையில் சந்தித்தல் என்று பொருள்.
அடுத்து பாருங்க, ஷைத்தானை பற்றி இங்கே ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன்னா தனிமையாக இருக்கும்போது ஷைத்தானோடையும் இங்கே வந்தால் முஸ்லீம்கள்ட்ட முஸ்லீம்கள் மாதிரியும் அவர்கள் காட்டி கொண்டிருந்தார்கள். இங்கே யார்? நப்சாசனுடைய காலகட்டத்தில் உள்ள சில நபர்கள் நயவஞ்சகர்கள், அவர்களை பற்றி தான் அல்லாஹ் இங்கே பேசிகிட்டு இருக்கான். ஷைத்தான்கள், இங்கே ஷைத்தான்கள் என்பது நயவஞ்சகர்களுடைய தலைவர்களையும் பெரிய மனிதர்களையும் குறிக்கும். யூத மத குருக்கள், இணை வைப்பாளர்கள் மற்றும் நயவஞ்சகர்களின் தலைவர்களே ஆவார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் இறை மறுப்பில் நயவஞ்சகர்களுக்கு வழிகாட்டியாக உள்ள தலைவர்கள் என விளக்கம் அளித்திருப்பதாக விரிவுரையாளர் சுத்தி ரஹமத்துல்லாஹி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகையில், இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்த உண்மைகளை மறுக்குமாறும் அவருக்கு மாறு செய்யுமாறும் நயவஞ்சகர்களை தூண்டிக் கொண்டிருந்த அவர்களின் யூத நண்பர்களே இங்கு நோக்கம் என்பது குறிப்பிட்டுள்ளார்கள். நயவஞ்சகர்களிலும் இணை வைப்பாளர்களிலும் உள்ள அவர்களின் நண்பர்கள்தான் ஷைத்தான்கள் என இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளன என்று முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். கதாதா ரஹமத்துல்லாஹி அவர்களின் கருத்தாவது, இணை வைப்பிலும் தீமையிலும் நயவஞ்சகர்களுக்கு வழிகாட்டும் தலைவர்களே ஷைத்தான்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவே அபுல் ஆலியா, சுத்தி ரபியான் அனஸ் ரஹமத்துல்லா உள்ளிட்ட அவர்களுடைய குர்ஆன் அவருடைய கருத்தாகும். இப்னு ஜரீர் ரஹமத்துல்லாஹி அவர்களின் கருத்தாவது, ஒவ்வொரு துறையிலும் சட்டவிரோதமாக நடப்போர் அந்தந்த துறையின் ஷைத்தான்கள் ஆவார்கள். இந்த வகையில் மனிதர்களிலும் ஜின் இனத்தாரிலும் ஷைத்தான்கள் உள்ளனர். இவ்வாறே ஒவ்வொரு நபிக்கும் மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள ஷைத்தான்களை எதிரிகளாக நாம் ஆக்கினோம். அவர்களில் ஒருவர் மற்றொருவரை ஏமாற்றுவதற்காக பகட்டு மொழிகளை சொல்லிக் கொண்டுள்ளார்கள் என குர்ஆன் வசனத்தை இதற்கு சான்றாக காட்டுகிறார்கள். நாங்கள் உங்களுடன் தான் இருக்கின்றோம், நாங்கள் இறை நம்பிக்கையாளர்களை ஏளனமோ செய்து கொண்டிருக்கிறோம் என்றும் கூறுகிறார்கள். அதாவது நயவஞ்சர்கள் தம் தலைவர்களை தனிமையில் சந்திக்கும் போது நாங்கள் உங்கள் கொள்கைகளிலே இருக்கின்றோம், அந்த மக்கள் நாங்கள் பரிகாசம் செய்யும் வேடிக்கை காட்டவும் தான் அவர்களுடன் சேர்ந்திருக்கிறோம் என்றும் கூறுவார்கள். அந்த மக்கள் என்பது நபித்தோழர்களை குறிக்கிறது என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார்கள். நயவஞ்சகர்களின் பாணியிலேயே நயவஞ்சகர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நயவஞ்சகர்களை அல்லாஹ் ஏளனம் செய்கின்றான். தாங்கள் புரியும் சட்டவிரோத செயல்களில் உழலும்படி அவர்களை விட்டுவிடுகின்றான் என்று இறைவன் கூறுகிறான். நம்பிக்கையாளர்களை நயவஞ்சகர்கள் ஏளனம் செய்வதாக கூறியதற்கு ஒரு பதிலடியே இது எனவும் விட்டுவிடுகின்றனர். யமுத்துஹும் என்பதற்கு விட்டுப்பிடிக்கின்றான் என்று பொருள் எனவும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், யமுத்துஹும் எனும் சொல்லுக்கு அதிகப்படுத்துகிறான் என்று பொருள். இதன்படி நயவஞ்சகர்கள் சட்டவிரோதமான நடவடிக்கையில் ஈடுபடுவதை இறைவன் மேலும் அதிகப்படுத்துகின்றான் என இவ்வசனத்தின் பொருள் அமையும். இச்சொல் இதே பொருளில் மற்றொரு வசனத்திலும் ஆளப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். அவர்களுக்கு நாம் செல்வத்தையும் மக்களையும் அதிகமாக கொடுத்திருப்பது நன்மைகளை அவர்களுக்கு நாம் விரைந்து வழங்குகின்றோம் என்பதற்கு அடையாளம் என அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா? அவ்வாறன்று, உண்மையை அவர்கள் உணர்வதில்லை என குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். அதிகமாக கொடுத்துள்ளோம் என்பதை சுட்டிக்காட்ட நுமித்துஹும் எனும் சொல் இங்கே பயன்படுத்தப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த ஆயத்தில் வரக்கூடிய 15வது வசனத்துடைய விளக்கத்தை பார்க்கலாம். அல்லாஹ் அவர்களை ஏளனம் செய்கிறான் அப்படின்னா அதோடைய அர்த்தம் என்ன? இன்ஷா அல்லாஹ் அதுக்கு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அதோடைய அர்த்தத்தையும் விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அல்லாஹ் எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த நயவஞ்சகத்தனத்தை விட்டும் அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாத்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.